அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் நாம் பார்க்க போவது கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை கண்டறிய அகத்தியர் கூறும் முறை ஒரு பெண் கரு உருவான தருணத்திலிருந்துதான் தாயாக மாறுகிறாள் அந்த கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என கண்டறிய தாயும் தந்தையும் ஆர்வம் கொள்கின்றனர் கருவில் இருப்பது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்பதை கண்டறியும் முறையினை அகத்தியர் பின்வரும் பாடலில் கூறுகிறார் கர்பதானங்கள் பண்ண கிணர்தனிற் சரணங்க நாசி வற்பன பிராணவாயு வளத்திலேயோடி ஆனான் சிற்பன இடத்திலோடிற் சிறந்தது பெண்ணதாகும் பிற்கரவு உதயமாகில் பிளமில்லா குருடு உமை என்று அகத்தியர் பாடலில் கூறுகிறார் அதாவது கரு உண்டான காலத்தில் நாசியில் ஓடுகின்ற மூச்சு காற்றானது வலத நாசியில் ஓடினால் ஆண் குழந்தையும் இடத நாசியில் ஓடினான் பெண் குழந்தையும் மூச்சுக்காற்று சீரற்ற நிலையில் இருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமை குருடு போன்ற குறைபாடுகளுடனும் பிறக்கும் என்கிறார் அகத்திய பெருமான் நன்றி வணக்கம்